ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோனா அதிகாரம் மூன்று இறைவசனம் பத்து. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. ஜெபம். மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தொலைவுக்கு எங்கள் பாவங்களை எங்களை விட்டு அகற்றுகின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய இறைவசனம் எங்களுள் ஒரு விதையாக மாறுவதாக. நாங்கள் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் நீர் எங்களை மன்னிக்க வல்லவர் என்பதை உணர்ந்து எங்கள் பாவத்தை விட்டு மனமாற உம்மிடம் திரும்பி வர எங்களுக்கு நல்வழியை காட்டும். ஆமீன்.